Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. Daily jobs சம்பந்தமான தகவலை தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Direct company ரோலில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10th, 12th, ITI, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டிபார்ட்மெண்ட், நீங்கள் என்ன பொசிஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 13,000 ரூபாயிலிருந்து அப் டு 23,000 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் நாலேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான டிபார்ட்மெண்ட், அதாவது என்னென்ன பொசிஷனுக்குன்னா கரண்ட்டாக வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, HR assistant, sales girls, supervisor, inward outward incharge, sales executive, இந்த அஞ்சு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக வேகன்சி இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு 10th to any degree குவாலிஃபிகேஷனில் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் நாலேஜ் கேட்டிருக்காங்க. இந்த எலிஜிபிள் உள்ளவங்களாம் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். Direct company ரோலில் தான் எடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜாஃப்ரகான் ஃபேட், செகண்ட் ஒன் மௌலிவாக்கம். இந்த ரெண்டு இடத்துலையும் உங்களுக்கு எங்கே நியர்பை இருக்கோ அந்த இடத்துலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சுன்னா க்ளியர் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு Direct company ரோல்னால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற யாராவது வேலை தேடிட்டு இருக்கும் பட்சத்தில் படிச்சுட்டு அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதிலையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.